கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய தேன்கனி கோட்டைக்கும் அதுக்கப்புறமா வந்துட்டு கிறிஸ்துபாளையத்துக்கும் போயிட்டு நம்ம வந்துட்டு டிராவல் வந்து பண்ண போறோம் கைஸ்.
இருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு போகிறதுக்கு எண்பத்தி ஏழு கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு இருக்குது. இங்க அடிக்கிற இந்த காத்துக்கு என் ஹேர் ஸ்டைல் வேற கலைஞ்சிக்கிட்டே இருக்குது கைஸ். தான் இங்க பாருங்க, போற வழியில ஒரு பேக்கரியை பார்த்தோம். இந்த ஒரு பேக்கரியில இவங்க குழம்பு பிரண்டெல்லாம் விற்கிறாங்களாட்டு இருக்குது. மிக்சரு வேஃபர்லாம் வந்து வாங்கிக்கிட்டோம் கைஸ். கார்ல போகும்போது சாப்பிட்டே போலாம் அப்படின்ட்டு. எப்பயுமே நம்ம வாங்கக்கூடிய வேஃபர்ல பாத்துக்கிட்டீங்கன்னா நடுவுல கிரீம் தான் கைஸ் இருக்கும். பட் இது வந்துட்டு ஃப்ரூட் மிக்சர் வேஃபரு. ஸ்பெஷல் மிக்சரை வந்து பிரிச்சாச்சு. சரி, அப்படி இதுல என்னதான்டா ஸ்பெஷலா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோம். போற வழியில பார்த்தா ஒரு டெம்போல பசுமாடுகளை ஏத்தி எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க கைஸ். அதுங்களும் ஜாலியா நின்னுகிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இவ்வளோ நேரமா நாங்க தேன்கனி கோட்டையில எந்த ஒரு இடத்துக்காக டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா எங்க அம்மாச்சியோட வீட்டுக்கு தான்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
சொல்லுங்க மச்சி, இப்படி காட்டுங்க.
இவங்க வீட்டு கீழே இந்த மாதிரி ஒரு தோட்டம் வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ சூப்பர்பா இருக்குதுன்னு பாருங்க கைஸ். இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு பாதையா இருக்குது கைஸ். நான் தான் உங்க பேர் கிரில்ஸ். கொஞ்சம் நிமிர்ந்தனாக்க இங்க இருக்கக்கூடிய மரத்துல என் மண்டை இடிச்சிடும்.
இங்கே பாருங்க கைஸ், இந்த சப்போட்டா பழம் தான் வந்ததுலேருந்து என் கண்ணை பறிக்குது. இதா பறிச்சுட்டேன்னா ஐயா.
Hi guys.
So guys, இப்போ அடுத்தது என்ன பிளான் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே இருந்து கிறிஸ்து பாளையத்துக்கு வந்து போக போகிறோம். ஸோ வந்து ட்ராவல் ஆரம்பிக்கலாமா? எனக்கு ஞாபகமே இல்லையே.
இவளே செஞ்ச புள்ள.
இப்போ நான் எந்திருக்கவே மாட்டேனே.
இருந்தா. இருந்தா.
இப்ப நாங்க தேன்கனி கோட்டையில இருந்து கிளம்பி அடுத்தது தேன்கனி கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன வில்லேஜான கிறிஸ்துபாளையம்க்கு போயிட்டு இருக்கோம். கிறிஸ்துபாளையம் வந்துட்டு எங்க அம்மாச்சியினுடைய சொந்த ஊரு அப்படின்றதுனால அம்மாச்சியும் வரேன்னு சொன்னாங்க. அதனால அவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க இன்னும் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னாக்க இப்பயே மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னாக்கா நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்றதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். அதனால தான் சொல்றேன். நாங்க கிறிஸ்துபாளையம்குள்ள போயிட்டு இருக்கும் போது ரொம்ப அழகான ஒரு சாமந்தி பூ தோட்டத்தை பார்த்தோம். அங்கேயே காரை நிப்பாட்ட சொல்லிட்டு இறங்கி போய் அந்த ஒரு தோட்டத்தை பார்த்தேன் கைஸ். அந்த ஒரு தோட்டம் அவ்வளோ அழகா இருந்தது.
இது பிக்கலாம், இது பிக்கலாம்.
அதுக்கப்புறமா நாங்க அங்கிருந்து கிளம்பி அடுத்தது எங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கைஸ், எங்க அம்மாச்சினுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அங்க போயிட்டு பார்த்தா அவங்க ஒரு நாய் வளர்க்குறாங்க போல. அந்த ஒரு நாய் வேற நாக்க தொங்க போட்டுக்கிட்டு எங்களையே பார்த்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு சும்மா அப்படியே உக்காந்துட்டு இருந்தோம். அவங்க வீட்டுக்கு பின்னாடி அவங்களே சொந்தமா விவசாயம் பண்ணுவாங்களாட்டு இருக்குது. அங்க எங்களை கூப்பிட்டு போனாங்க. அங்க ரெண்டு கோழிங்க ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்ததுங்க. என்னைக்கு இந்த கோழிங்களை புடிச்சு குழம்புல போட போறாங்களோ தெரியல. இங்க பாருங்க கைஸ், இவங்களே கரும்பு செடி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க பொங்கலுக்கு கரும்பே வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து உள்ளார போனோம் அப்படின்னாக்க வாழைத்தாரெல்லாம் வந்துட்டு கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இது என்னடா செடியில முள்ளு முள்ளா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்துட்டு ஆமணக்கு காய். இந்த ஒரு காயில இருந்து விளக்கெண்ணெய் வந்துட்டு தயாரிப்பாங்க. இங்க பாருங்க கைஸ் எவ்வளவு காய் இருக்குதுன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நடந்து போனோம் அப்படின்னாக்க பம்பு செட்டு இளநி மரம்னா உள்ளார வச்சிருந்தாங்க. பார்க்கும் போதே அவ்வளோ அழகா இருந்தது. அதுக்கப்புறமா நாங்க அங்க இருந்து வெளியில வந்து மறுபடியும் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்க கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுல இருந்துட்டு அங்க இருந்து கிளம்பிட்டோம். ஸோ நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்க இப்பயும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க கைஸ். அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இப்ப நாங்க கிறிஸ்துபாளையத்துல இருந்து கிளம்பி மறுபடியும் தேன்கனி கோட்டைக்கு போயிட்டு இருக்கோம். கிறிஸ்துபாளையம் ஒரு சின்ன கிராமம்ன்றதுனால போற வழி ஃபுல்லாவே வயல் தான் கைஸ் இருந்தது. அதுக்கப்புறமா எங்க அம்மாச்சியை கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய தேன்கனி கோட்டையில இருக்கக்கூடிய வீட்டுல விட்டுட்டு அங்க இருந்து நாங்க கிளம்பிட்டோம். அங்க இருந்து கிளம்பி இப்ப நாங்க அடுத்தது எங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சேலம்க்கு தான் மறுபடியும் வந்துட்டு இருக்கிறோம். நாங்க தேன்கனி கோட்டையில இருந்து ஒரு மூணு மூன்றரைக்கா கிளம்புனோம். எப்படி டைம் போச்சுன்னே தெரியல. அதுக்குள்ள அஞ்சு மணிக்கு மேல ஆகி சன்செட் ஆகுற டைமே வந்துருச்சு. கார்ல வந்துட்டு இருக்கும் போது தான் என் கண்ணுல நிலா பட்டுச்சு. அப்படியே நான் அந்த நிலாவை ஒரு டைம் என்னோட போன் கேமரால ஜூம் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ அழகா இருந்தது.
இந்த ஒரு மவுண்டெயினுக்கு பக்கத்துல புதுசா ஏதோ ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி போயிட்டு ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். உள்ள போயிட்டு பார்த்தா இந்த ஹோட்டலோடைய ஆம்பியன்ஸ் எல்லாம் ரொம்ப நீட் அண்ட் கிளீனா சூப்பர்பா இருந்தது. இந்த ஒரு ஹோட்டல்ல நான் இட்லி வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு டீசென்டான டேஸ்ட்ல இருந்தது. இந்த ஒரு ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியூவை பாருங்க கைஸ். கீழே மவுண்டெயின், மேல மூணுன்னு சொல்லிட்டு சூப்பர்பா இருந்தது. இங்க இருந்து நாங்க கிளம்பி வீட்டுக்கு போறதுக்கு நைட்டு ஏழரை எட்டு மணி ஆயிடுச்சு. இந்த ஒரு ஒன் டே ட்ரிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருந்தது கைஸ்.